வணக்கம். ஆன்மீக நண்பர்களுக்கு மீண்டும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, இப்போ தான் போட போகிறோம். போன வீடியோவில் மனிதனை பற்றி, மனிதனுடைய உறுப்பு, அது என்ன மருத்துவ குணத்தை வச்சு பார்த்தோம். தொப்புளுக்குடி தாய்க்கும் மகனுக்கும் கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அது என்ன பண்ணும், அது நமக்கு வியாதியை சரி பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதுபோல் எண்ணற்ற விஷயங்கள் மனிதனுக்குள்ளே அடங்கியிருக்கு. அண்டத்துக்குள்ளே இருக்கிறது பிண்டத்துக்குள்ளே இருக்குது. பிண்டம் பிண்டத்துக்குள்ளே இருக்கிறது அண்டம் அண்டத்துக்குள்ளேயும் இருக்குது. இப்போ பிண்டங்கிறது நம்ம உடம்பு, கால் தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய அனைத்துமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே நமக்குள்ளே அடக்கம். எண்ணற்ற இந்த உடம்புல எண்ணற்ற இதுகளை நமக்கு சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நிறைய நபர்களுக்கு நம்மளோட வியாதியை நம்மளே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அதான் லட்சக்கணக்கான ஆட்கள் உற்பத்தியாகும், லட்சக்கணக்கான ஆட்கள் இறக்கும். அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே அதை ரீகண்டிஷன் ஆகும். அதே மாதிரி ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது, அழுக்குகளை நீக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி நம்மளோட உடம்பை சரியாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த வியாதியுமே நம்மக்கிட்ட வராது. அது மாதிரி யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது எல்லாமே அதே சரி பண்ணிக்கணும். நம்ம அதை விடுத்துட்டு நம்ம அதை பார்க்காம வீடு வேலை வீடு வேலை அப்படின்னா அதை கவனிக்கணும்ல, இந்த உடம்பையும் நம்ம கவனிச்சுக்கணும்ல. கவனிக்காமல் இருக்கிறது தான் வீடு வேலை அப்படி குடும்பம் பிள்ளை அப்படின்னு போயிட்டே இருக்கிறோம். நம்மளோட உடம்பை சரி பண்ணாமல் விட்டுட்டு போயிடும். 10 காசு 1 ரூபா செலவு பண்ணக்கூடிய அந்த வியாதியை லட்சக்கணக்கான ரூபாய்க்கு நம்ம கொண்டு போய் விட்டுரும். மாத்திரை அவரோடைய ஊசி போடணும். இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம உடம்பை சரியாக பராமரித்து வந்தாக்க நல்லாயிருக்கும்.
அந்த அளவுக்கு நம்ம உடம்பு நம்மளே சரி பண்ணிக்கிறோம் ஆற்றல். அது மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே என்னென்னா இருக்க நம்ம உடம்புக்குள்ளேயும் அவ்வளோ விஷயம் இருக்குது. 9 கிரகங்கள், அது மாதிரி கிரகங்களுடைய கலர்கள், அது மாதிரி நம்மளோட உறுப்புகளும், ராட்ச உறுப்புகள், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இதயம், இதெல்லாம் ஒவ்வொரு கலர்களுடைய விஷயமும் நமக்குள்ள இருக்குது. கடல் நம்மளோட வயிறு, தலை ஆகாயம், பிரபஞ்சம், இது எல்லாமே நம்ம பஞ்சபூதத்துக்குள்ளே இருக்குது. அந்த அளவுக்கு நமக்குள்ள ஆற்றல். இந்த மூளை பார்த்தீங்கன்னா நமக்கு 100க்கு 10, அதாவது 10% இருக்குது அப்படின்னா 10% கூட நம்ம மூளை வேலை செய்யலை. அதாவது 100க்கு 10% மூளை நம்மளோட மூளை வேலை செய்யலை. அந்த அளவுக்கு எண்ணில் அடங்காத மூளைகள் நமக்கு இருக்குது. அது மாதிரி கிரகங்கள் 9 சொல்லியிருக்கிறோம். அது நம்ம துவாரங்கள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம துவாரங்கள் நமக்குள்ளே இருக்குது. எல்லாம் இந்த தலைக்கு எங்கிட்டே 9 துவாரங்கள் இருக்குது. மலம், கழிவு நீர் ஏற்ற இல்லாமல் நமக்கு 9 நவத்துவாரங்கள் இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. எவ்வளோ பெரிய ஆற்றல் நமக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்த.